அற்பமான என்னையும் வேதத்தை அறிய பயன்படுத்திய இயேசுப்பாக்கே மகிமை உண்டாவதாக. கேள்வி எண் ஒன்று. ரூத் எழுதியவர் யார்? Options A Joshua, B Samuel, C Nathan, D Boaz. விடை பி சாமுவேல். கேள்வி எண் இரண்டு. ஒன்று சாமுவேல் எழுதியவர் யார்? Options A Samuel, B Gad, C Nathan, D தாவீது. விடை A Samuel, B Gad, C Nathan. கேள்வி எண் மூன்று. நீதிமொழிகள் எழுதியவர் யார்? ஆப்ஷன்ஸ் ஏ தாவீது, B Solomon, C Agur, D Lemuel. B C D Solomon, Agur, Lemuel. கேள்வி எண் நான்கு. இரண்டு சாமுவேல் எழுதியவர் யார்? Options A Samuel, B Gad, C Nathan, D தாவீது. விடை பி சி காத், நாத்தான். கேள்வி எண் ஐந்து. ஒன்று ராஜாக்கள் இரண்டு ராஜாக்கள் எழுதியவர் யார்? Options A Isaiah, B Samson, C Jeremiah, D Samuel. விடை சி எரேமியா.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.